சென்னையில் 3 நாட்கள் நடைபெற்ற நாய்கள் கண்காட்சி பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்தது. விதவிதமாக குறும்பு செய்து அசத்தி போட்டிகளில் பங்கேற்று செல்ல பிராணிகள் பரிசுகளை தட்டி சென்றன.
கீழ்ப்பாக்கத்தில் நடந்த கண்காட்சியில் German shepherd, Rottweiler, Doberman, pug terrier, Siberian husky, Labrador retriever போன்ற 146 இனங்களைச் சேர்ந்த 568 நாய்கள் பங்கேற்றன. அழகு போட்டியில் பங்கேற்க அழைத்து வருவது போல நாய்களை அலங்காரம் செய்து உரிமையாளர்கள் அழைத்து வந்திருந்தனர். கட்டளைக்கு கீழ்ப்படிதல், சிகை அலங்காரம், கூர்ந்து கவனிக்கும் திறன் என நாய்களுக்கு பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. வார விடுமுறை நாட்களில் இந்த கண்காட்சிக்கு வந்து ஒரே இடத்தில் பல்வேறு செல்லப்பிராணிகளை கண்டு ரசித்தது மகிழ்ச்சியாக இருந்ததாக கண்காட்சிக்கு வந்த குழந்தைகள், பெண்கள் தெரிவித்தனர்.
நான் நிறைய ஷோவில் கலந்துருக்கேன்.
இந்த ஷோவில் என்ன பண்ணீங்க?
இந்த ஷோவில் நான் டாக் பிடிச்சேன். எனக்கு ரொம்ப இந்த ஷோவில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நான் அதை இன்ட்ரெஸ்ட்டாக ஆகி நான் நல்லா பண்ணணும்னு சொல்லி நான் பண்ணேன். பார்த்தா நான் ப்ரைஸ் எடுத்துட்டேன். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி.
டாக்ஸ்லாம் நிறைய இருக்குது, நல்லா இருக்குது. இந்த மாதிரி நாங்கள் டிவியில் தான் பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி நிறைய ஷோஸ்லாம் நிறைய பண்ணணும், நல்லா இருக்குன்னு பார்க்கறதுக்கு. நிறைய டாக்ஸ் வெரைட்டிஸ்லாம் பார்க்கும்போது குழந்தைங்கள்லாம் ஹாப்பியாக ஆகுறாங்க. ஸோ எங்கள் வீட்லேயும் டாக் கெனல்ஸ் வச்சுருக்கோம். இப்போ இதை இங்கே வந்து பார்த்தோன்னே தம்பியும் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றான். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குது, நல்லாயிருக்கு.
வெளிநாட்டு வகை நாய்களுக்கு இணையாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த ராஜபாளையம், கோம்பை, சிப்பிப்பாறை உள்ளிட்ட நாட்டு நாய்களும் போட்டிகளில் பங்கேற்று பரிசுகளை தட்டிச் சென்றன. மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற நாய்களின் உரிமையாளர்களுக்கு பரிசுகளை வழங்கினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.